கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் நாம் சிந்திக்கும்படியாக தென்னிந்திய திருச்சபை நெல்லை திருமண்டலம் நமக்கு கொடுத்துள்ள தலைப்பு முதியோரை பராமரிப்பதும் ஏற்றுக்கொள்வதும். அதற்கு ஆதாரமாக நமக்கு கொடுக்கப்பட்ட வசனம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் மூணாம் வசனம், உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. ஆம், முதியோரை பராமரிப்பதும் ஏற்றுக்கொள்வதும் என்ற தலைப்பிலே இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட வசனம் தகப்பனையும் தாயையும் குறித்து பேசுகிறது. நாம் தகப்பனும் தாயும் வயது சென்றவர்களாகும் போது அவர்களை அசட்டை பண்ணாமல் அவர்களை பராமரிக்க வேண்டும், அவர்களை கனம் பண்ண வேண்டும் என்று ஆதி முதல் தேவன் கட்டளையிட்டிருக்கின்றார். முதுமை என்பது எல்லாருக்கும் கிடைக்கும் ஒரு பருவம் அல்ல. அநேகர் முதுமையை அடையும் என்பதாகவே உலகத்தை விட்டு கடந்து செல்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் பத்திரிகையிலே நாம் பார்க்கும்போது எழுபது வயதுக்கு முன்பதாகவே அநேகர் மரித்து போகிறார்கள். இந்த உலகின் வாழ்வியல் முறைகள், உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றினாலும் ஆரோக்கியம் இல்லாமல் மரித்து போகிறார்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட பெற்றோர் அவர்கள் நீண்ட நாட்கள் வாழும்போது நாம் கர்த்தருக்கு மகிமை செலுத்த வேண்டும். ஆம், கர்த்தர் சிறு வயது முதல் நம்மை காத்து முதிர் வயது மட்டும் அவர் தாங்குகிறார், சுமக்கின்றார், தப்புவிக்கின்றார். அந்த அனுபவம் பெரிது. அதையெல்லாம் ஆறாமற சிந்தித்து அவருக்குள்ளே பலப்படுகிற ஒரு காலம் இந்த முதுமை காலம். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. புறம்பான மனுஷன் அழிந்தும். ஆம், முதுமை வரும்போது புறம்பான சரீரத்திலே ஒவ்வொரு உறுப்புகளாக ஒவ்வொரு சிஸ்டமாக செயல் இழந்து கொண்டே வருகிறது, பலவீனப்பட்டு கொண்டே இருக்கிறது. நிமிர்ந்து நடக்க முடியாமல் கூனல் விழுந்து நடக்கிறார்கள். கால்கள் கைகளிலே வலி உள்ளதாக, சரீரத்திலே வேதனை உள்ளதாக, இளவயதிலே நடந்தது போல நடக்க முடியாமல் புறம்பான மனுஷனானது அழிந்து கொண்டே வருகிறது. ஆனால் பவுலப்போஸ்தலன் சொல்கிறார், உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. அப்படியானால் முதுமை என்பது கர்த்தருக்குள் பலப்பட்டு ஆவிக்குரிய ஒரு முதிர்ச்சி பெறுகிற ஒரு நாட்கள். ஆ, முதுமை என்பது மரணத்திற்கு சமீபமாய் வருகிற காலம். ஆனால் அந்த காலத்திலே ஒரு நம்பிக்கை பிரகாசிக்கின்ற ஒரு காலம். பரிசுத்தவான்கள் தங்கள் மரணத்தை எப்படி எதிர்கொண்டார்கள்? அவர்கள் நம்பிக்கையோடு அநேகரை தட்டி எழுப்பி விசுவாசத்தை பலப்படுத்தினவர்களாய் கடைசி நாள் வரை நான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று கடந்து சென்றார்கள். அப்படி முதுமை என்பது கர்த்தர் கொடுத்த அவருக்குள்ளே வளருகிற ஒரு நல்ல நாட்கள் என்று சொல்லலாம். ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் மாதம் ஒன்னாம் தேதி முதியோர் தினமாக கொண்டாடப்படுகிறது.
சில பெரிய திருச்சபைகளிலே அந்த நாளிலே திருச்சபையின் முதியோர்களை ஒன்று சேர்த்து அவர்களை கௌரவித்து அவர்களை குறித்து சில வார்த்தைகளை சொல்லுவார்கள், நல்ல தியானங்களை ஏறெடுப்பார்கள். திருச்சபை செய்வதற்கட்டும், ஒவ்வொருவரும் அவரவர் குடும்பங்களில் உள்ள முதியோர்களை எப்படி நடத்துகிறீர்கள், அதை குறித்து சிந்திக்க வேண்டும் என்று சொல்லுவேன். மனச இயல்பு எப்பொழுதுமே திருப்திப்படுவதே இல்லை. சிறு வயதிலும் திருப்தி கிடையாது, முதிர் வயதிலும் திருப்தி கிடையாது. அநேக முதியோர்கள் புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். நான் அவர்களை சொல்லுவேன், சிறு வயது முதல் நாம் புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆம், அது இல்லை இது இல்லை என்று சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். எல்லாம் இருக்கிறது என்று எப்பொழுது சொல்லுவோம்? அது ஆவிக்குரிய ஒரு வளர்ச்சியை அடையும் போது மட்டும்தான் ஆம், கர்த்தர் கொடுத்த எல்லாவற்றுக்கும் நன்றி என்று சொல்லுவோம். எனவே ஒவ்வொரு குடும்பங்களிலும் முதியோர்களை எப்பொழுதும் திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் பராமரிக்க வேண்டும், கனம் பண்ண வேண்டும் என்று பரிசுத்த கட்டளை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முதியோர்களை இன்றைக்கு அநேகர் பயனற்றவர்கள், தொந்தரவு என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல, அவர்களை கனம் பண்ணும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். அது நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய ஒரு கடமைகளிலே ஒன்றாய் இருக்கிறது. முதலாவது, முதியோர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அப்படியானால் வயசாகும் போது அசட்டை பண்ணுவார்கள். அவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்பதற்கு கூட நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அப்படி அசட்டை பண்ணாதே என்று வேதாகமம் சொல்லுகின்றது. லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம், நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர். ஆம், முதியோர்களை மதிக்க வேண்டும். நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்திரு என்று சொல்லுகின்றார். அப்படியானால் வயதுக்கென்று ஒரு மரியாதை உண்டு. அந்த மரியாதையை கடைசி வரை கொடுக்க வேண்டும். சரீரம் பலவீனப்பட்டவர்கள், வாழ்வின் கடைசி கட்டத்தை அடைந்தவர்கள், ஆனால் அநேக நல்ல அனுபவங்களை உடையவர்கள், அவர்களை நீங்கள் மதிக்க வேண்டும் என்று வேதாகமம் கட்டளையிடுகிறது. இரண்டாவது, பராமரிக்க வேண்டும். அதனால ஆசீர்வாதங்கள் உண்டு. ஆம், வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனை என்னவென்றால், உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. அப்படியானால் அதற்கு முன்னாலே கொடுக்கப்பட்ட கட்டளைகளுக்கெல்லாம் வாக்குத்தத்தம் இல்லை. அதனால் கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்று ஒன்றும் சொல்லப்படவில்லை. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. அந்த கட்டளையின் முழு வாசகமும் என்ன சொல்லுகிறது? உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணி முதியோர்களை பராமரிப்பதனால உன் ஆயுசு நாட்கள் பெருகும், உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும்படியாக அப்படி செய் என்று சொல்லுகின்றார். நாம் ஒவ்வொரு குடும்பத்திலும் முதியோர்கள் உண்டு. அது பெற்றோர்களாகவும் இருக்கலாம், பெற்றோர்களில் பெற்றோர்களாகவும் கூட இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் தந்த ஆயுசு நாட்களுக்காக அவர்கள் ஸ்தோத்திரம் செலுத்துவது போல அவர்களை பராமரிப்பவர்களும் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் பராமரிப்பதன் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறதே. நீங்கள் உங்கள் சம்பந்தமில்லாத யாரையோ போய் அவர்களுக்கு உதவி செய்து அதனால பரலோகத்தில் எனக்கு மிகுந்த பலன் உண்டாகும் என்று எதிர்பார்ப்பதை விட, உங்களிடத்திலே கொடுக்கப்பட்ட உங்களுடைய பெற்றோர்களையும் பெரியவர்களையும் நீங்கள் பாதுகாப்பதன் மூலமாக, அவர்கள் மீது அன்பு காட்டுவதன் மூலமாக, பராமரிப்பதன் மூலமாக உங்கள் ஆயுசு நாட்களை விருத்தியாக்கி கொண்டு கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெறுகிறீர்கள். ஆ முதியோர்கள் நல்ல ஆலோசனைக்காரராக கர்த்தரால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். ராஜாக்களுக்கும் ஆசாரியர்களுக்கும் கூட முதியோர்கள் அவர்கள் ஆலோசனை சொல்லுகிறவர்களாக இருக்கின்றார்கள். அந்த ஆலோசனையை கேட்டவர்கள் வளம் பெற்றார்கள், கேளாதவர்கள் அநேக நஷ்டங்களை சந்தித்தார்கள். ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். ராஜா முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனையை தள்ளிவிட்டு வாலிபருடைய ஆலோசனையின்படியே ஜனங்களுக்கு மறு உத்தரவு கொடுத்தான். ஆம், சாலோமோனின் குமாரன் அவனிடத்திலே ஜனங்கள் எங்களுடைய பாரத்தை லகுவாக்கும் என்று சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு அவன் பதில் சொல்லும் போது முதியோர் அவனுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார்கள். ஆம், உங்கள் பாரத்தை லகுவாக்குவேன் என்று சொல்லுங்கள், அப்பொழுது உங்களை சேவிப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள். அந்த ஆலோசனையை அவன் தள்ளிவிட்டு வாலிபருடைய ஆலோசனையை கேட்டு கடினமான உத்தரவு கொடுத்தான். ஜனங்கள் ராஜாவை விட்டுவிட்டு அவரவர் தங்கள் தங்கள் கூடாரங்களுக்கு போய்விட்டார்கள். இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களிலே ரெண்டு கோத்திரத்தை தவிர பத்து கோத்திரங்களும் அது தனியாக பிரிந்து சென்று விட்டது. ஆ முதியோரின் ஆலோசனையை அவன் கேட்கவில்லை. யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். மோசே தன் மாமன் சொல் கேட்டு அவன் சொன்னபடியெல்லாம் செய்தான். ஆம், மோசேக்கு ஆலோசனை சொல்லும்படிக்கு கர்த்தர் அவருடைய மாமனை அனுப்பினார். ஒருவனாய் நீங்கள் இந்த பாரத்தை தாங்க முடியாது, அநேக மூப்பர்களை ஏற்படுத்தி அவர்கள் மூலமாக ஜனங்களை நியாயம் விசாரியும் என்று மோசேயின் மாமன் ஆலோசனை சொல்லுகின்றான். அதை மோசே கேட்டு அப்படியே கர்த்தர் தந்த நல்ல மூப்பர்களை ஏற்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரித்தான். ஆ முதியோர்கள் தங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை நமக்கு சொல்லுகிறவர்கள். தாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு நினைவூட்டி தாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மை தீமைகளை கற்றுக்கொள்ளும் பாடங்களாக போதிக்கிறவர்கள். அப்படி அறிவிக்கும்படிக்கு சங்கீதக்காரன் தன்னுடைய ஆயுசு நாட்களை கேட்கின்றான். சங்கீதம் எழுபத்தி ஒன்று பதினெட்டு, தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரைமயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடுவீராக. முதியோருடைய முக்கியமான பணி என்ன? கர்த்தருடைய மகத்துவங்களை அறிவிக்க வேண்டும். உபாகமம் முப்பத்தி ரெண்டு ஏழு, பூர்வ நாட்களை நினை, தலைமுறை தலைமுறையாய் சென்ற வருஷங்களை கவனித்துப்பார். உன் தகப்பனை கேள், அவன் உனக்கு அறிவிப்பான். உன் மூப்பர்களை கேள், அவர்கள் உனக்கு சொல்லுவார்கள்.
ஆம், கர்த்தருடைய சமூகத்திலே தரித்திருந்து தனக்கும் தன் சந்ததிகளுக்காக வேண்டிக் கொள்ளுகிறவர்கள் இந்த மூப்பர்கள். அநேக பெற்றோர்களை நான் கேட்டிருக்கின்றேன், தூர இடத்தில் இருக்கிற பிள்ளைகள் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களோ இல்லையோ என்று இங்கே கவலைப்படுவார்கள். இங்கே இருக்கும்போது மட்டும் அவர்கள் கூடவே நீங்கள் சென்று எல்லா விபத்துக்களுக்கும் நாசமோசங்களுக்கும் நீங்களா பாதுகாத்தீர்கள்? இல்லை, கடவுள் தானே பாதுகாத்தார். அவர் தூர இடத்திற்கும் சமீபமாக இருக்கிற இடத்துக்கும் அவரே தேவன். உங்களுக்கு தான் அந்த இடம் தூரம். அவருக்கு வானத்திலிருந்து பார்க்கும்போது நீங்களும் அவர்களும் சம தூரத்தில் தான் இருக்கின்றீர்கள். பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை அவர் அருள வேண்டும் என்றால் நீங்கள் ஜெபிக்கும்படிக்குத்தான் உங்களை வைத்திருக்கின்றார். எனவே அப்படி ஜெபிக்கும் நல்ல பெற்றோரை பெற்றிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆம், பெற்றோரை மதித்து அவர்களுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அவர்கள் நடத்திய செம்மையான பாதையில் நடக்க வேண்டும் என்று இருப்பவர்கள் பாக்கியவான்கள். நாம் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் அவர்களை ஒரு விருந்து அழைத்திருந்தார்கள். அந்த விருந்திலே இராணுவ தளபதியும் அநேக முக்கிய நபர்களும் கலந்து கொண்டார்கள். கடைசியாக எல்லாரும் மதுபானம் பருகுவதற்காக அமர்ந்தார்கள். அப்பொழுது அந்த இராணுவ தளபதி, ஐயா, நான் இந்த பார்ட்டியிலே மட்டும் கலந்து கொள்ள முடியாது என்று சொன்னார். இவருக்கு ஆச்சரியம். மிலிட்ரின்றா நல்லா குடிப்பாங்க, ஆனால் இராணுவத்தின் தலைமை தளபதியாக இருக்கிற இவர் குடிக்க மாட்டேன் என்று சொல்கிறாரே, எப்படி என்று கேட்டார். அவர் சொன்னார், நான் இராணுவத்திலே சேரும்போது வயதான என்னுடைய தாய் என்னிடத்தில் ஒரு சத்தியம் வாங்கினார். அது என்ன? இராணுவத்திலே நீ உயரிய நிலைகளை அடையப் போகிறாய், தேசத்துக்காக உயிரையும் கொடுக்க வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்கும், ஆனால் எந்த காலத்திலும் நான் மதுவை தொடமாட்டேன், ருசி பார்க்க மாட்டேன் என்று எனக்கு ஒரு வாக்கு கொடு என்று சொன்னார். அப்படியே என் தாய்க்கு நான் வாக்கு கொடுத்தேன். அதன் பிறகு இருபது ஆண்டுகள் அவர் உயிரோடு இருந்து எனக்காக ஜெபித்துக் கொண்டே இருந்தார். என் தாய்க்கு கொடுத்த அந்த வாக்கை இன்றளவும் நான் நிறைவேற்றி வருகிறேன். நான் தலைமை தளபதியாக உயர்வதற்கு அதுவும் ஒரு முக்கிய காரணம் என்று சொன்னார். ஆம், வேதாகமத்திலும் அப்படி உதாரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தகப்பனிட்ட கட்டளையை ரேகாபியரின் குடும்பம் கை கொண்டதுனால அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகின்றார். ஆம், தாய் தகப்பனுடைய கட்டளையை மதிக்க வேண்டும். அதிலே குறைபடாமல் அது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் என்று ஒவ்வொருவரும் உணர வேண்டும். நிறைய சமயங்களில் பெரியவர்கள், ஐயா பைபிள் வாசிச்சுட்டு போங்க, ஜெபம் பண்ணிட்டு போங்க என்றெல்லாம் சொல்வார்கள். வயசானவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க என்று சொல்லி அதை உதாசீனம் செய்து விட்டு போகக்கூடாது. பெற்றோர்களோடு ஜெபிக்க வேண்டும். பெற்றோர்களின் ஆசீர்வாதங்கள் முக்கியம். நாம் ஈசாக்கினிடத்திலே ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அக்கறைப்பட்டுக் கொண்டவன் யாக்கோபு. அதனால அவன் அவன் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். பிதாக்களின் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கர்த்தர் முதியோருக்கு நல்ல வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கின்றார்.
முதிர் வயதிலும் அவர்கள் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கின்றார். அவர்கள் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள். ஆம், முதிர் வயது வரைக்கும் தாங்குகிற கர்த்தர். அப்படியானால் பெரியவர்களோடு கர்த்தருடைய கரம் இருக்கிறது. அவர்கள் கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் ஆசீர்வதிக்கும் போது ஆசீர்வதிக்கப்படுகின்றோம். ஒருவர் சொன்னார், ஐயா நான் ஆலயத்துக்கு செய்ய வேண்டியதை கரெக்டா செஞ்சிருவேன் ஐயா, எங்க பாஸ்டர் தசமபாகத்தை கரெக்டா வசூலிச்சிருவாரு, நானும் கரெக்டா கொடுத்துருவேன். உங்க பெற்றோருக்கு அவங்க எங்க இருக்காங்க? அவங்க தம்பி வீட்லயோ தங்கச்சி வீட்லயோ அதை அவங்க பராமரிச்சுக்கிடுவாங்க ஐயா. அவங்களுக்கு என்ன கொடுக்குறீங்க? அவங்களுக்கு நாங்க தசமபாகம் கொடுக்கறதில்ல, ஒரு பாகமும் கொடுக்கறதில்ல. அவர்களை எத்தனை தடவை போய் விசாரித்திருக்கிறீர்கள்? அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிடுவாங்க ஐயா. ஆனால் தாய் தகப்பன் வைத்திருக்கின்ற சொத்து பத்துக்களை அதை ஈக்குவலா பிரிச்சிருவோம். அப்படியானால் பராமரிப்பது அது அவங்க பராமரிச்சுக்கிடுவாங்க. ஆமா, நீங்க ஆலயத்துக்கு கொடுக்க வேண்டும், பெற்றோரை பராமரிக்க கூடாது என்று எங்கேயாவது போட்டிருக்கிறதா? ஆண்டவரே அதை கடிந்து கொள்கிறார். தாய் தகப்பனாருக்கு செய்ய வேண்டியதை குர்பான் என்னும் காணிக்கையாக கொடுத்து விட்டு அதன் பிறகு தாய் தந்தையருக்கு எந்த உதவியும் செய்யாமல் போகிறார்களே, இது என்ன நியாயம் என்று ஆண்டவர் கேட்கின்றார். நீங்கள் காணிக்கை கொடுப்பது பெரிதல்ல, பெற்றோரை பராமரிப்பது அதை விட பெரிது என்று ஆண்டவர் விளங்க பண்ணுகின்றார். எனவே இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பின்படி முதியோரை பராமரிப்பதும் ஏற்றுக்கொள்வதும். ஆமா, கர்த்தருடைய நாமத்தை அறிந்த நாமே பெற்றோரை கனம் பண்ணுவதிலே ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இராமல் இருந்தால் மற்ற ஜனங்களிடத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்? எனவே நாம் பெற்றோரை பராமரிப்பது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் ஒரு செயல். கர்த்தருடைய ஊழியத்தை பூமியிலே செய்கிறவர்கள், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறவர்கள், அவர்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுகிறவர்கள், கர்த்தருடைய ஆலயத்தோடு கட்டப்பட்டவர்கள் நம்முடைய பெற்றவர்கள். இந்த பாக்கியம் தேவனை அறியாத மக்களுக்கு இல்லை. ஆனால் கிறிஸ்தவ பெற்றோர் ஜெபிக்கிற கைகள், ஊழியங்களை நடத்துகிற கைகள், பிள்ளைகளுடைய ஒழுக்க நெறிகளை குறித்து கவலைப்படுகிறவர்கள், போதித்து நடத்துகிறவர்கள், அவர்களுக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். தங்கள் வாழ்க்கையின் மூலமாக முன் மாதிரிகளை வைத்து சென்றவர்கள் பெற்றோரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் கௌரவிக்கின்றார். ஆம், எனவே நாம் பெற்றோரை நாம் பராமரிப்போம், அவர்களை அன்பு கூறுவோம். அப்படிப்பட்ட நினைவுகளோடு நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்படியாக கர்த்தர் தாமே நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.